வணக்கங்க, என்னுடைய பேர் பார்த்தசாரதி. நாங்கள் இங்கேருந்து பக்கத்தில் தான், இந்த ஆற்றை தாண்டினா நம்ம ஊர். இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான் நேராக நம்ம நிலம். இங்கே தான் வந்து நான் வந்து படித்ததெல்லாம் டிப்ளமோலாம் படிச்சிருக்கேன். ஒரு 3 வருஷம் படிச்சுட்டு அப்படியே சென்னையில் வேலை செஞ்சேன். சென்னையில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஏதாச்சும் அந்த கம்பெனிக்கு எனக்கும் ஒரு சண்டை. அந்த சண்டையில் அப்படியே வெளியே வந்தேன். வேற ஒரு கம்பெனி இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது வரைக்கும். ஸோ அதுக்குள்ளே வீட்டில் நிலம் பிரச்சனையாக இருந்துச்சு. நிலத்தை பிரச்சனையை அவங்க சரி பண்ணிவிட்டு நிலம் சும்மா இருந்துச்சு. அப்போனா அது கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு பிரச்சனை. அது முள்ளாக இருந்துச்சு. நான் முள் பிடுங்கி போட்டுட்டு அப்போல்லாம் இயற்கை விவசாயமும் தெரியாது, கெமிக்கலும் தெரியாது. குண்டு நெல்லுன்னு வாங்குங்களா, அந்த குண்டு நெல் பயிர் வைக்க ஆரம்பித்தோம். பயிர் வச்சோடனே அந்த விதைக்கு மட்டும் ஏதோ ஜிப்சம் போட்டு பயிர் வச்சாங்க. அது மட்டும் தான் எனக்கு தெரியும். மற்றபடி ஏதோ டிஏபி எல்லாமே அவங்களே போட்டுட்டாங்க. மற்றபடி எனக்கும் தெரியாது. அதை பிடுங்கணும், நம்ம நட்டுட்டோம். அது நட்டதுக்கு அப்புறம் அந்த ஏதோ ஒன்று உரம் போடணும்ல, முதல் உரம், அதுவும் போடலை. ஏன்னா மழை பெஞ்சா போட முடியாதுல்ல. அந்த எடுத்துன்னு வந்த உரம் வந்து எங்கள் நல்லா வீட்டில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏதோ புத்தகம்லாம் எங்கள் அப்பா படிப்பார். இந்த மாதிரி அவர் சின்ன வயசுலேருந்து நிறைய இயற்கை சார்ந்த விஷயங்கள்லாம், இப்போ இந்த யூக்கலிப்டஸ் மரம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஒரு கன்று 50 ரூபான்னு சொல்லிட்டு அவர் 1900 வாங்கிட்டு வந்து இது நடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது தூக்கி போட்டார். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் அவர் இயற்கையான விஷயங்கள்லாம் செய்வார். நிறைய புத்தகங்கள்லாம் படிப்பார் அவர், நிறைய சித்தாந்தங்கள் ரீதியாக. அப்படி போயிட்டு இருக்கும்போது நான் அவர் சொன்னார், இதெல்லாம் பண்ண தேவையில்லடா, ஏதோ தசகவையா அதுமாரி இந்த ஆ முதல் அக்கு வரைன்னு ஒரு புத்தகம், அந்த புத்தகம் கொடுத்தாங்க. அந்த புத்தகத்தை படித்தேன், நம்ம ஏரியாதன புத்தகம். அதை படித்தோடனே தசகவையா செஞ்சேன். அதான் அந்த குண்டு நெலுக்கு தசகவையா செஞ்சேன், அடித்தேன். அதை அடுத்த வருஷத்தோட தசகவையா மறந்துட்டேன். அதை அடித்தேன். எனக்கு எங்கள் மாமாவுக்கு என்னென்னா, இது ஏன் நீ பயிர் வைக்கிறனாரு. நான் வச்சது 80 சென்டு. நான் 80 சென்ட்டுக்கு 21 மூட்டை குண்டு அறுத்தேன். எங்கள் மாமா வந்து ஒரு 1.5 ஏக்கரா அறுத்தார். ஒரு ஊர் தான், ஒரு 1.5 ஏக்கரா அறுத்தார். அவர் ஒரு 60 மூட்டை அறுத்தார். அவர் ஏதோ சன்ன ரகம். நான் மொத்தமாக பயிர் வச்சு எடுத்தது வந்து 10 மூட்டை விற்றதுக்கே வந்து ஒரு 20,000 ரூபா கிட்ட வந்துச்சு. 11 மூட்டை விற்றதுக்கு அவர் 60,000 1,80,000 வந்துச்சு. ரெண்டு பேர் அவர் ஒரு 1.5 ஏக்கரா கிட்ட பயிர் வச்சார். நான் 80 சென்ட் பயிர் வச்சேன். எங்களுக்குள்ளே பார்த்தோன்னா அவருக்கு 8,000 ரூபாய் லாபம் வந்துச்சு, எனக்கு 11,000 ரூபாய் லாபம் வந்துச்சு, செலவெல்லாம் போக. அது அவர் வேறு வருமானம் அதிகம், லாபம் கம்மி. ஆனால் எனக்கு வருமானம் கம்மி, லாபம் அதிகம். இதெல்லாம் போய் சண்டை போட்டேன். யோ நீ எல்லாம் எதுக்கே இந்த மாதிரி பயிர் வைக்கிற, நாங்கள் பாரியா கம்மியாக வச்சோம், இப்போ தான் எனக்கு விவசாயம்னா நானே தெரியாது. இப்படியே போக போக எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து என்னென்னா, இப்போ அண்ணன் என்ன விற்கிறாருன்னா என்னால் வாங்க முடியலன்னா அதை நானே செய்ய பார்ப்பேன். அந்த மாதிரி தான் வந்து நான் எது உணவு வந்தாலும் சரி, எது நான் யார்கிட்டையும் போய்ட்டு வாங்குறதுக்கு யோசிப்பேன். ஏன்னா என்கிட்ட காசு கம்மியாக இருக்கும், அதிகமாக செலவும் பண்ண மாட்டேன். அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து செலவை குறைச்சிக்கலான்ற போது தான் எனக்கு தேவையான நான் உருவாக்கிக்கணும். யாரையும் போயிட்டு கை நீட்ட தேவையில்ல, கையேந்த தேவையில்லன்னு சொல்லிட்டு அப்படி இயற்கை விவசாயம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போனது. ஆனாலும் 2019 வரைக்கும் கிட்டத்தட்ட 40 கம்பெனி இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். 40 கம்பெனியும் அவனையும் எடுத்துக்கலன்னு அப்படியே போயின்னு இருந்துச்சு. அப்படியே இயற்கை விவசாயம். அப்போனா ஆச்சுன்னா 2015 நான் நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணேன். டிசம்பர்லேயே ஜனவரிலேயே, அதான் 2016 டிசம்பரில் ஜனவரியில் வந்து எங்கள் ஊரில் ஆடவடியில் வந்து பாரம்பரிய விதைகள் மையம் சார்பாக வந்து ஒரு மீட்டிங் வச்சுருந்தாங்க. அப்படியே உன்ன மாதிரி ஏதோ சாணியெல்லாம் கலந்து அங்கே ஏதோ ஒரு இது பண்ணுறாங்க. ஆனால் அவர் அந்த ஊரில் தான் வந்து பிஇடிசி, அதாவது அந்த கிளர்க்காக இருப்பார். அவர் சொன்னார், இங்கே முன்னமே ஏதோ சாணியெல்லாம் கலக்குறாங்க. அப்போ போயிட்டு மீட் பண்ணேன். அப்படியே அவங்களோட வந்து பாரம்பரிய விதைகள் மையத்தோட இணைஞ்சு. அப்போல்லாம் வந்து பாரம்பரிய விதைகள் மையத்தில் வந்து தேதியெல்லாம் கிடையாது, 5ஆம் தேதி மீட்டிங்லாம் கிடையாது. அவங்களே ஒரு ஃபோன் பண்ணுவாங்க, நம்பர் வாங்கிட்டாங்கன்னா நம்பர் வாங்கிட்டு இந்த தேதிப்பா மீட்டிங்கு 31ஆம் தேதி இல்லை 28ஆம் தேதி அப்படின்னு எல்லாருமே கால் பண்ணுவாங்க. இல்லை நோட்டீஸ் வந்து வீட்டாண்ட கொடுத்துட்டு போவாங்க. அப்படியே கொஞ்சமாக அப்படியே போயிட்டு நாங்களே வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் க்ரியேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து இந்த தேதியெல்லாம் வந்து கன்ஃபியூஷன் ஆகுது. 5ஆம் தேதின்னு ஒன்று வச்சுக்கலாம், 5ஆம் தேதி வச்சுட்டா நம்ம 5ஆம் தேதியில நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு 5ஆம் தேதி வைக்க ஆரம்பித்தோம். இப்படியே மீட்டிங் போகுது. எனக்கு வந்து அப்போல்லாம் வந்து பொன்னி தான், ஏன்னா யாரும் அதிகம் அந்த அளவுக்கு பாரம்பரிய ரகம்லாம் தெரியாது. பொன்னி, அதுக்கப்புறம் இந்த டீலக்ஸு, அதுக்கப்புறம் குண்டு, பொன்னி குண்டு, இதுதான் நான் 2018 வரைக்கும் வச்சுன்னு இருக்கேன். 2019 தான் ஜூன் மாதத்தில் நெல் திருவிழா போயிருந்தேன். அப்போ போயிட்டு வரும்போது அவங்க ஒரு 5 ரக நெல் வாங்கின்னு வந்தேன். வாங்கின்னு வந்து பயிர் வைக்கிறதுக்கு என்னால், ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் தானே கெடுபிடி. அதனால் என்னன்னா என்னால் நான் வந்து ஒரு துண்டு பொன்னி, ஒரு துண்டு வந்து அந்த 5 ரகம் வாங்கிட்டு வந்தேன்ல, 4 ரகம் வந்து ட்ரம் சீட்டில் இழுத்துட்டேன். 4 ரகமும் கருடன் சம்பா, சிகப்பு கவுனி, கருப்பு கவுனி, வாழன் சம்பா. வாழன் சம்பால ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது இடம் கொஞ்சம் மீதி இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்த வந்து 2 நாள் கழிச்சு திருப்பியும் கோண விடல ஓட்டி கொத்தமல்லி சம்பா. வாழன் சம்பானா வால் ட்ரம் சீட்டில் போட்டால் ஒரு ஒரு நெல்லை வீயுமா, தூர தூரம் வரவன் போகிறவங்களாம் வந்து வரனால அது அங்கே ஒரு நெல் இங்கே ஒரு நெல் இருக்குது. அது பிடிங்கி மொத்தமே நட்டுட்டு அந்த இடம் இன்னொரு கேப் விட்டதுல இழுப்பம்பூ சம்பா நட்டு எல்லாம் பயிர் வைக்க ஆரம்பித்தேன். இப்படியே போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து இதை அறுவடை பண்ணி அப்போ தான் வந்து சரி. அதுக்கப்புறம் 2020 கொரோனா வந்துச்சுங்களேன். அப்போ என்ன பண்ண முடியல என்னால் வந்து அந்த நெல் எத்துமே அங்கே கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்களே, வாங்கின நெல் கொடுக்கணும். அப்போ அந்த 2020 ஜனவரியில் நடந்த இங்கே பொங்கல் திருவிழாவில், அதாவது விதை திருவிழா நடந்துச்சு. அப்போ என்ன பண்ணேன், எல்லாருக்குமே வந்து வாங்கின எல்லா நெல்லையுமே நான் ஒரு 4-4 கிலோவாக வந்து இலவசமாக கொடுத்தேன். பேக் பண்ணி, இலவசமாக இல்லை, அவங்களும் அந்த மாதிரி தான் எனக்கு திருப்பி கொடுங்கன்னு சொல்லிட்டு அதில் ஒரு 3 பேர் மட்டும் கொடுத்தாங்க. ஒரு 10 பேர் கொடுத்தேன், அது 3 பேர் கொடுத்தாங்க. ஒரு 7 பேர் அவங்களாலையும் விளைய வைக்க முடியலன்ட்டாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது தான் 2019 எனக்கு என்னன்னா, சின்ன வயசுலேருந்தே நான் பனை ஓலை பொருட்கள் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா பார்த்துருப்பேன். இப்போ ஐயா வச்சிருக்காருன்னா அவர் என்ன சொல்லுவார், அவங்க அப்பா வச்சிருந்தாருன்னு. அவங்க அப்பா அவங்க வச்சிருந்தார், பாதுகாப்பாக வச்சிருப்பா. யார் கேட்டாலும் என்ன பண்ணுவாங்க, எனக்கு தெரியாதுப்பா, செய்ய தெரியாதுன்னுவாங்க. அப்படி இருக்கும்போது என்னாச்சு, ஒரு தாத்தா கிட்ட இது எவ்வளோ தாத்தான்னு கேட்டேன், புதுசாக இருந்துச்சு. இதை போய் யாரா காசு கொடுத்து வாங்குவாங்க அப்படின்னு அப்படி சொல்லி கொடுப்பீங்களா அப்படின்னு ஒரு தாத்தா கிட்ட கற்றுக்கிட்டேன். அப்படி கற்றுக்கிட்டு எனக்கு வந்து என்னுடைய ஃபோன் வந்து ஹீட் ஆகும், எல்லார் ஃபோனுமே ஹீட் ஆகும். அந்த ஃபோன் வச்சா வந்து எங்கே வச்சாலும் சுடுதே சுடுதேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம் ரொம்ப நாளாவே, இயற்கைக்குள்ளே வந்ததுக்கப்புறம். அப்போ தான் வந்து இந்தமாரி ஒரு ஃபோனுக்கு ஒரு கவர் செய்யலாம். அதாவது முதல் முதல்ல செஞ்ச கவர் தான் 2019 செஞ்ச கவர்.
அந்த மாதிரி செஞ்சுட்டு நான் பாக்கெட்டில் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா. இப்போ அண்ணா வச்சிருந்தாரு, நான் வச்சிருந்தேன்னா எனக்கு ஒரு கவர் கேளு, நான்லாம் கவர்லாம் என்னால் செஞ்செல்லாம் கொடுக்க முடியாது, சொல்லி கொடுத்துறேன் நீ செஞ்சுக்குங்க அப்படின்னு ஒரு சிலர் கட்டாயப்படுத்தி என்னால செய்யலாம் முடியாது, நீ சொல்லியெல்லாம் கற்றுக்க முடியாது நல்லா அப்படின்னு. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போகும்போது ஒரு சில நண்பர்கள்லாம் வந்து இப்போ அக்கா விதை இருக்காங்கன்னா, இப்போ யுவராஜ் விதை இருக்காங்க, சேகர் விதை இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பனை ஓலை பொருள் செய்கிற நண்பர்களோட நான் இணைய ஆரம்பித்தேன். அவங்களாம் என்ன பண்ணாங்க, எனக்கு ஒரு சில பொருளாக சொல்லி கொடுத்தாங்க, எனக்கு தெரிஞ்சு. அப்போ புதுசு புதுசாக யோசிச்சு அதுக்குள்ளே வரும்போது தான் இந்த பனைக்குள்ளே நான் முழுசாக வந்துட்டு இப்போ அதிகபட்சமாக நான் விவசாயத்தில் அப்பா அம்மா பார்த்துக்கிறாங்க. அதாவது முதல்ல என்னை யார் என்ன வேணாம்னு சொன்னாங்களோ இப்போ எங்கள் அப்பா அம்மா நிலத்துல பார்த்துக்கிறாங்க. வெளியே போதான் சொல்லின்னு இருக்காங்க. ஆனால் வெளியே போனாலும் எனக்கு எங்கே போனாலும் இப்போ ஏதோ ஒரு வேலையில் எனக்கு வருமானம் வந்துன்னு தான் இருக்குது. தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வருமானம் இயற்கை விவசாயம் சார்ந்த. இப்போ நான் வந்து அதிகமாக வந்து இது வரைக்கும் நான் அரிசியாக விற்றது கிடையாது. என்னுடைய நிலம் வந்துன்னா ரெண்டு பாகமாக இருக்குது. ஒன்று மானாவாரி நிலம் வந்து ஒரு 90 சென்ட், தண்ணி பாயிற நிலம் வந்து ஒரு 90 சென்ட். இந்த 90 சென்டில் வந்து நான் ஒரு 10 ரகம் இது வரைக்கும் விதை நெல்லில் வந்து நெல் ரகமே நான் வந்து ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்காக ஒரு 60 ரகம் நெல் பார்த்துருக்கேன். விற்பனைக்காக ஒரு 12 ரகம் விதை நெல்லாவே தான் விற்றுருக்கு எல்லாமே. ஏன்னா நான் வந்து எல்லாமே அறுப்பேன், தனித்தனியாக பார்ட்டிஷன் பண்ணி அறுத்து கையாலே அடித்து கையாலே என்ன தூய்மையாக கொடுப்பேன். எல்லாருமே என்கிட்ட இருக்கிற நெல்லை வந்து கொஞ்சம் நான் ஏன்னா நான் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா நான் விலை அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. அந்த நெல்லுக்கான காசை நான் வாங்கலை. நான் என்ன பண்ணுறேன், நான் நடுறேன், வருஷம் பார்த்து நடுறேன், அது விதை நெல் வேற விட்டு வாங்குறேன், அதை நான் சுத்தமாக அடிக்கிறேன், கையில் அடிக்கிறேன், அதை சுத்தமாக நான் வச்சுருக்கேன். என்னால் அந்த முதலீடு போட்டு அதுக்காக தான் நான் காசு வாங்குறேன். அது என்ன நினைக்கிறாங்க, நெல்லுக்கான விலைன்னு நினைக்கிறாங்க. நான் செஞ்ச வேலைக்கான மதிப்பு. அந்த மாதிரி நான் பல விஷயங்கள் செம்மி இப்போ நான் நெல் விஷயத்தை நான் விட்டுட்டேன். ஏன்னா அவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, காஸ்ட்லின்னு நினைக்கிறாங்க. நான் ஒரு இடத்துல என்ன டைம் ஆச்சு, ரத்த சாலி வந்து 60 சென்ட் போட்டேன். நான் வாங்கிட்டு வந்து ஒரு நண்பர்கள்ட்ட வாங்கிட்டு வந்து கொஞ்சம் அவர் 110 ரூபா, அதில் 60 சென்ட் போட்டு எனக்கு 4 மூட்டை தான் ரத்த சாலி வந்துச்சு. அதுவும் இந்த மாதிரி தான் வந்து அது 2020ல 21ல வந்து கஜா புயல் அது ஒரு புயல் வந்து ரொம்ப சேதம். அது வந்து நான் குத்தகை நிலத்தில் பயிர் வச்சிருந்தேன். தெரியும், குத்தகை வந்து 10,000 ரூபாய், 6 மாதம் குத்தகை தான் 10,000 ரூபாய். அந்த 10,000 ரூபாய் நான் கட்டணும், எல்லாம் பண்ணணும், 4 மூட்டை. அதுக்கப்புறம் நான் அதை கையாலே அறுத்து எடுத்து வந்து போன மாடு வச்சு அடித்து கட்டு அடித்து பணம் ஓட்டி, அப்போ நான் என்ன விற்கும்போது மார்க்கெட் ரேட்டில் அது 375 ரூபா விற்றுச்சு. நான் கால்குலேட் பண்ணேன் 10,000 ரூபா, அந்த 6,000 ரூபா வருது. ஏன்னா இன்னொரு 40 சென்ட் கருப்பு பண்ணி இந்த 60 சென்ட்டுக்கு மட்டும் நான் கால்குலேட் பண்ணி 6,000, அதுக்கப்புறம் நான் அறுப்பத்து கூலி 5,000, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி அரைச்ச கூலி, அதுக்கப்புறம் அரைச்சதுக்கப்புறம் அந்த நெல் வந்து உரிச்சவங்க வந்து சரியான மிஷின் இல்லை, அது புடைச்ச கூலி எல்லாமே நான் கால்குலேட் பண்ணி அது 190 ரூபா வந்துச்சு. நான் 200 ரூபா விற்றேன். அதுக்கப்புறம் புடைக்கிற கூலி தனியாக வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அது தனியாக. அது புடைச்ச அரிசினா 230 ரூபா, 240 ரூபா. புடைக்காத அரிசி 1 2 நெல் இருக்குன்னா அது 200 ரூபா. அப்படியே சொன்னேன். நான் 200 ரூபா வாங்கினாங்க, நான் என்ன சொல்லிட்டேன், என்னுடைய வேலை என்னுடைய பொருள், இதில் யாரும் நீங்கள் விலையெல்லாம் கேட்க முடியாது. ஏன்னா எனக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். நீங்கள் ஓனா உங்களுக்கு விதை நெல் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள், விதை போட்டு எனக்கு கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் என்னை கிண்டல் பண்ணாங்க, திட்டினாங்க, ஏங்க இவ்வளோ விலை வைக்கிறீங்க, ஏங்க உங்களை யாரும் கட்டாயெல்லாம் படுத்தலை, வாங்கலை, நீங்கள் கண்டிப்பாக வாங்கணும்னு கட்டாயெல்லாம் படுத்தலை. அப்படி இப்படி போயிட்டு இருக்கும்போது தான் எனக்கு இயற்கை விவசாயத்தில் முக்கியமாக இங்கே பாரம்பரிய விதைகள் மையத்தில் யாரும் கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. கண்ட்ரோல்னா நீ இந்த விலை தான் விற்கணும், இந்த விலைலாம் விற்கணும். ஏன்னா அது யாரும் வாங்கி விற்கிறவங்க யாரும் கிடையாதுங்க. பாரம்பரிய விதை மையத்தில் இன்னொருத்தர்கிட்ட வாங்கி விற்க மாட்டாங்க, சர்வீஸாகவும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஒன்றா இப்போ அண்ணா கிட்ட என்கிட்ட கேட்டாருன்னா என்கிட்ட இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்ருவார், இல்லைன்னா அண்ணா கிட்டனா அண்ணா கிட்ட சொல்லி அனுப்பிச்சு விட்ருவேன். அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இப்படிதான் என்னுடைய தொடர்ச்சியாக போயின்னு இருக்கு. இப்போ இதில் பனையில தான் இப்போ நான் முழுசாக இருக்கேன். என் குடும்பம் முழுக்க வந்து இயற்கை விவசாயத்தில் இருக்காங்க. இப்போ நம்ம தொடர்ச்சியாக வந்து இப்போ அதேமாதிரி நான் வந்து இது வரைக்கும் நான் பாரம்பரிய விதைகள் மையத்தில் வந்து எந்த பெருசாக நிதி உதவி பண்ணது கிடையாது. ஆனால் முழு நேரமாவோ இல்லை அரை பகுதி நேரமாவோ என்னுடைய உழைப்பை நான் கொடுக்குறேன், நேரத்தை கொடுக்குறேன். இப்போ இந்த 2 நாள் நிகழ்ச்சிக்கு நான் என்னால் ஒரு ரூபா கொடுக்க முடியாது. ஆனால் 2 நாள் நிகழ்ச்சிக்கு நான் முழு நேரமாக அங்கே தொண்டு பண்ணுறேன். அந்த மாதிரி தான் நான் தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய நிகழ்ச்சிகளில் இப்போ எங்கள் பனங்காடுன்னு ஒரு அமைப்பு இருக்குது, அங்கே போய் நிகழ்ச்சிகளை கலந்துக்குவோம். இந்த நம்ம விதைகள் டீம் அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் இருக்கோ என்னால் வந்து பணமாக கொடுக்க முடியலன்னா என்ன பண்ணுவேன், என்னுடைய பனை ஓலை பொருட்கள் ஏதாவது குறைந்த விலையில என்னுடைய கிஃப்ட் பண்ணுவேன். அவங்களுக்கு எதனா கேட்டாங்கன்னா அந்த மாதிரி பண்டமாற்று முறையில் தான். இப்போ நானே கூட நிறைய இடத்துல பயிற்சி கொடுப்பேன். நான் பனை ஓலை பயிற்சி வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக, கேரளா, பெங்களூர், இந்த மாதிரி எல்லா மாவட்டங்களையும் இந்த இந்தியா ஃபுல்லாக வந்து பனை ஓலை பயிற்சி வந்து நம்ம கட்டணமாகவும் இல்லை தொண்டு நிறுவனமாக இருந்தால் அவங்களுக்கு குறைஞ்ச கட்டணத்தோட இல்லை போக்குவரத்தோட அந்த மாதிரி நம்ம பனை ஓலை பயிற்சிகள்லாம் கொடுத்துட்டு இருக்கேன். இப்படிலாம் வந்து நான் பண்ண மாட்டேன் பண்ணிக்க. ஒரு சிலர்லாம் வந்து என்கிட்ட பொருள் கேட்டாங்கன்னா, ஏங்க இது விலை அதிகமாக இருக்குது பனை ஓலை பொருட்கள் அப்படின்னா, நீ பரவாயில்லைங்க, நீ என்ன வேலை செய்கிறீங்கன்னு முதல்ல கேட்பேன். என்ன வேலை செய்கிறீங்கன்னா, ஓ என்கிட்ட விவசாயினா அப்போ அரிசி கொடுத்துருங்க, என்னுடைய பொருளை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படிதான். இந்தமாரி இதுதான் என்னுடைய தொடர்ச்சியான பயணமாக இருக்குது. இன்னைக்கு வந்து இப்போ நம்ம இங்கே எல்லாரும் உட்காந்துருக்கோம். நன்றி.